الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, வல்ல இறைவனின் அருளால் நமது தஸ்ஹீஹுத் திலாவா பாடத்தில் மத்துடைய பாடத்தை நாம் அடைந்திருக்கிறோம். இந்த மத்துடைய பாடத்தை ஆரம்பித்து அல் மத்து தபீஇ அல் அஸ்லி, அடிப்படையான மத்து என்றால் என்ன என்ற விடயத்தை நாம் சென்ற வாரங்களில் பார்த்தோம். இதனை சற்று இலேச இலேசாக விளங்கிக் கொள்ளக்கூடிய விதத்தில் ஒரு அட்டவணை இடப்பட்டிருக்கிறது. இந்த அட்டவணையில் நமக்கு நாம் இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய வாரங்களில் நாம் பார்க்கவிருக்கின்ற அந்த மத்துடைய வகைகள் எப்படி எவ்வாறு பிரிந்து செல்லும் என்ற விடயத்தை சுருக்கமாக நமக்கு வரையப்பட்டிருக்கிறது. இந்த வகையில் இந்த மத்தை பொறுத்தவரையில் இரண்டு வகையாக பிரிகின்றது என்பதாக பார்த்தோம் சென்ற வாரங்களில். அல் மத் அத்தபீஇ, மத் தபீஇ அஸ்லி, அடிப்படையான மத்தும், அதே போன்று அல் ஃபர்இ, மத் ஃபர்இ என்று இந்த அடிப்படையில் இருந்து கிளைகளாக வரக்கூடிய மத்துகள். அடிப்படையான மத்து என்றால் அலிஃபுக்கு முன்னால் ஃபத்ஹாவும், வாவுக்கு முன்னால் பம்மாவும், யாவுக்கு முன்னால் கஸ்ராவும் இருக்கக்கூடிய அந்த விதத்தில் வரக்கூடிய மத்துக்குத்தான் நாம் அடிப்படையான மத்து என்று சொல்லுவோம். இப்படி இந்த அடிப்படையான மத்துடன் அதற்கு பின்னால் ஹம்சா சேருவது மூலம் அல்லது சுக்கூன் சேருவது மூலம் கிளைகளான மத்துகள் உருவாகின்றன. அதாவது அடிப்படையான மத்தை நாம் இரண்டு ஹரக்கத்துக்கள் தான் நீட்ட வேண்டும், அதனை விட அதிகமாக நீட்டுவது தவறு என்பதாக நாம் ஆஹ் கற்றிருக்கிறோம். ஆகவே ஆஹ் பிரிந்து வரக்கூடிய கிளைகளாக வரக்கூடிய மத்துகளுக்கு ஹம்சாவோ சுக்கூனோ அதற்கு பின்னால் வரக்கூடிய சந்தர்ப்பத்தில் ஆஹ் அடிப்படையான மத்தை இரண்டு ஹரக்கத்துக்கள் நீட்டுவதை விட நான்கு, ஐந்து, ஆறு என்று வித்தியாசமாக நாம் ஆஹ் அந்த மத்துகளை நீட்டக்கூடிய விதத்தில் வரக்கூடிய மத்துகளுக்குத்தான் மத்து ஃபர்இ, கிளைகளான மத்து என்பதாக நாம் பார்க்க இருக்கிறோம். ஆகவே பாருங்கள், தற்பொழுது மத்து ஃபர்ஐயை பொறுத்தவரையில் இரண்டு வகைகள் மூலம், இரண்டு காரணங்களி காரணங்களினால் அந்த கிளைகள் உருவாகின்றன. ஒன்று, மத்துடைய எழுத்துக்கு பின்னால் ஹம்சா, இங்கே ஹம்சா பிசபபில் ஹம்ஸ், அதாவது ஹம்சா காரணமாக பிரிகிறது. அடுத்ததாக சுக்கூன் காரணமாக, பிசபபி சுக்கூன், சுக்கூன் காரணமாக பிரிகிறது. அப்படி பிரியக்கூடிய மத்துகளில் மத்து முத்தசில், ஹம்சா காரணமாக பிரியக்கூடிய மத்துகளில் முத்தசில், முன்ஃபசில், சிலா குப்ரா என்று இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்க இருக்கின்றோம். அதே போன்று சுக்கூன் காரணமாக பிரியக்கூடிய பிரியக்கூடிய மத்துகளில் மத்து லாசிம், ஆர்வில் சுக்கூன், மத்து லீன், இவைகளை இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய வாரங்களில் பார்க்க இருக்கிறோம். இன்று நமது பாடத்தில் மத்து தபீஐ, மேலே அடிப்படையாக பிரிந்த அந்த இரண்டில் முதலாவது மத்து தபீஐயுடன் இணைந்து கொண்ட மூன்று மத்துகள் இருக்கின்றன. மத்து பதல், மத்து ஐவல், மத்து சிலா சுகுரா, சிலா சுகுரா என்ற மத்தும், மத்து பதல் என்ற மத்தும், மத்துல் ஐவல் என்று சொல்லக்கூடிய மத்தும். இந்த மூன்று மத்துகளும் அடிப்படையான மத்துடன் இணைந்திருக்கிறது என்ற விடயத்தில் என்று சொன்னால், இந்த மூன்று மத்துகளும் அடிப்படையான மத்து நீட்டப்படக்கூடிய அளவு மட்டும்தான். இரண்டு ஹரக்கத்துக்கள் மாத்திரம்தான் இந்த மத்தையும் இந்த மூன்று மத்துகளையும் நீட்டப்படும். இந்த வகையில் இன்று நாம் மத்து பதலை பற்றி பார்க்க இருக்கிறோம். மத்து பதல் என்று சொல்லும் பொழுது, அதாவது பதல் என்று சொன்னால் அரபி பாசையில் பதல் என்றால் அரபியில் ஆஹ் பகரப்படுத்துதல், பாரப்படுத்துதல் என்று வந்திருக்கிறது, அது மாற்றம் செய்யப்பட வேண்டும். பகரம் பகரப்படுத்துதல், அதே போன்று மாற்றம் செய்தல் என்ற பொருளை கொண்டது. கீழே உதாரணத்தை பாருங்கள். அந்த வரைவிலக்கணத்தை வாசிப்பதற்கு முன்னால் பாருங்கள். உதாரணமாக அரபி பாசையில் ஆதம் என்று சொல்லக்கூடிய வார்த்தை, அது அடிப்படையில் அதம் என்றுதான் இருக்கும். இதனை அதாவது சற்று நீங்கள் ஆஹ் ஏன் மத்து பதல் என்று சொல்கிறார்கள் என்ற காரணத்தை விளங்கிக் கொள்வதற்காக வேண்டி இங்கே விளக்கப்பட்டிருக்கிறது. ஆஹ் அதம் என்று இருக்கும். இப்படி இருக்கும் பொழுது பாருங்கள், இரண்டு ஹம்சாக்கள் ஒன்றோடு ஒன்று அடுத்தடுத்ததாக வந்து ஆஹ் இரண்டாவது சுக்கூன் பெற்றிருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் அரபிகள் என்ன செய்வார்கள்? முதல் உள்ள முன்னால் உள்ள ஹம்சாவுக்கு தோதுவான விதத்தில் இரண்டாவது அந்த எழுத்தை மாற்றுவார்கள். ஹம்சாவுக்கு மேலால் ஃபத்ஹா இருக்கிறது, ஆகவே ஃபத்ஹாவுக்கு தோதுவானது அலிஃப், அலிஃபாக மாற்றி ஆதம் என்று சொல்வார்கள். அதே போன்று ஈமான் என்று சொல்லும் பொழுது இமான் என்று இருக்கும்.
அந்த சந்தர்ப்பத்தில் அந்த கசராவுக்கு தோதுவாக ஈமான் என்று மாற்றி மொழிவார்கள். அதனை தான் இங்கே நமக்கு சுருக்கமாக தரப்பட்டிருக்கிறது. ஒரு வார்த்தையில் அடுத்தடுத்து இரண்டு ஹம்சாக்கள் வந்து அதில் இரண்டாவது சுக்கூன் பெற்று இருந்தால் அந்த இரண்டாவது ஹம்சாவை முதல் ஹம்சாவின் ஹரக்கத்துக்கு ஏற்ப மத்துடைய ஹர்ஃபாக மாற்றப்படும். இதனால் இது பதல் என்று அழைக்கப்படும், மத்து பதல் என்று அழைக்கப்படுகிறது. ஆகவே ஆஹ் சுருக்கமாக மத்து பதல் என்று சொல் சொன்னால் அடிப்படையான மத்துக்கு முன்னால், பின்னால் அல்ல, மத்துக்கு முன்னால் ஹம்சா வந்திருந்தால் இதனை மத்து பதல் என்று அழைப்பார்கள். பாருங்கள், இவ்வாறு மத்துடைய எழுத்துக்கு முன் ஹம்சா வந்தால் அதை இரண்டு ஹரத்துக்கு ஹரக்கத்துக்கு நீட்டி ஓத வேண்டும். இதனை தான் மத்து பதல் என்று அழைப்பார்கள். இந்த உதாரணத்தை பாருங்கள். ஆ மனு என்று இருக்கிறது. ஆமனு என்ற வார்த்தையை ஆஹ் அங்கே அலிஃப் வந்திருக்கிறது, அலிஃபுக்கு முன்னால் ஃபத்ஹா வந்திருக்கிறது. இது அலிஃபுக்கு முன்னால் ஃபத்ஹா வந்தால் நாம் அதற்கு அடிப்படையான மத்து என்று சொல்வோம். அதே நேரம் ஃபத்ஹா வந்த அந்த அலிஃபுக்கு முன்னால் ஃபத்ஹா வந்திருக்கக்கூடிய அந்த ஹர்ஃப் ஹம்சாவாக இருந்தால், அது ஹம்சாவாக இருந்தால் அதற்கு நாம் மத்து பதல் என்று சொல்வோம். ஏன் காரணம் என்பதை நாம் பார்த்தோம். இரண்டு ஹம்சாக்கள் தான் அங்கே இருந்திருக்கிறது, அதனை ஒன்றை அலிஃபாக மாற்றப்பட்டிருக்கிறது. ஆகவே ஆமனு என்ற இடத்தில் மனு ஒன்றுதான் இருந்திருக்கும், அதை அலிஃபாக மாற்றப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த இடத்தில் நாம் இரண்டு ஹரக்கத்துக்கள் தான் நீட்ட வேண்டும். ஆமனு. அதே போன்று பாருங்கள், ஊத்து, ஊத்துவை பாருங்கள், இங்கே உத்து ஒன்று இருக்கும், இரண்டாவது இருக்கக்கூடிய உதாரணம் உத்து ஒன்று இருக்கும். இரண்டாவது ஹம்சா வாவாக மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. காரணம், அதற்கு முன்னால் இருக்கக்கூடிய அந்த ஹம்சாவுக்கு லம்மா இருக்கிறது, லம்மாவுக்கு தோல்வானது வாவு, வாவாக மாற்றப்பட்டிருக்கிறது. ஆகவே இதையும் மத்து பதல் என்று அழைக்கப்படும். இங்கேயும் இரண்டு ஹரக்கத்துக்கள் தான் நீட்ட வேண்டும். உதாரணமாக உத்து என்று சொன்னால் ஒரு ஹரக்கத், ஊத்து ஊ என்று சொல்லும் பொழுது இரண்டு ஹரக்கத்துக்கள் ஊத்து என்று அங்கே நீட்ட வேண்டும். அதே போன்று ஈமான், இதனை பாருங்கள், ஈமான் என்று இருக்கும் அங்கே, அதனை என்ன செய்திருக்கிறார்கள், ஹம்சாவில் இருக்கக்கூடிய கஸ்ராவுக்கு தோதுவான யாவாக அதனை மாற்றப்பட்டிருக்கிறது. அவை மத்து பதல். ஆகவே இந்த இடத்தில் நாம் இரண்டு ஹரக்கத்துக்கள் நீட்ட வேண்டும். ஆகவே நாம் ஆரம்பத்தில் சொன்னதை போன்று இது அடிப்படையில் இயற்கையான அடிப்படையான மத்து தான். மத்து தபீஇ, மத்து தபீஇயை தான் நாம் மத்து தபீயுடன் இணைந்த ஒரு மத்தாக நாம் இதனை மத்து பதிலை சொல்கிறோம். காரணம் ஏனென்றால் அந்த இணைந்திருக்க மத்து தபீயில் எந்த ஹர்ஃப் ஹர்ஃப் வந்தால் வந்தாலும் அதற்கு நாம் மத்து தபீ என்று சொல்வோம். அதாவது பாருங்கள், ஆமனு வந்து வந்திருக்கக்கூடிய அந்த இடத்தில் வேறொரு ஹர்ஃப், அரபு பாசையில் இருக்கக்கூடிய ஹம்சாவை தவிர வேறு இருபத்தி ஏழு ஹர்ஃபுகளில் ஏதாவது ஒன்று வந்திருந்தால் ஏதாவது ஒன்று வந்திருந்தால் நாம் அந்த அதற்கு நாம் மத்து தபீ என்று சொல்வோம். ஆனால் அந்த இடத்தில் ஹம்சா வரும் பொழுது நாம் மத்து பதல் என்று சொல்கிறோம். ஆகவே இப்படி வரும் பொழுது இதனை நாம் இரண்டு ஹரக்கத்துக்கள் நீட்ட வேண்டும். இந்த உதாரணத்தை பொறுத்தவரையில் இந்த மத்து பதல் ஆரம்பத்திலும் வரும், நடுவிலும் வரும், அது கடைசியிலும் வரும். மேலே இருக்கக்கூடிய வரியில் பாருங்கள், ஆரம்பத்தில் வந்த வார்த்தைகளுக்கு மத்து பதலுக்கு உதாரணம் காட்டப்பட்டிருக்கிறது. இரண்டாவது வரியில் அல் குர்ஆன், அல் குர்ஆன் என்று சொல்லும் பொழுதும் அந்த அலிஃபுக்கு முன்னால் ஹம்சா வந்திருக்கிறது. ஆகவே அலிஃபுக்கு முன்னால் ஹம்சா வந்து அதற்கு ஃபத்ஹா வந்திருந்தால் இது மத்து பதல். இந்த இடத்தில் இரண்டு ஹரக்கத்துக்கள், இது நடுவில் வந்திருக்கிறது. அதே போன்று யுராஊன, யுராஊன, இங்க யுராஉல் இருக்கக்கூடிய மத்தை பற்றி நாம் இன்னும் பார்க்கவில்லை, அதனை பார்க்க இருக்கிறோம். யுராஊன அந்த ஹம்சாவுக்கும் வாவுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய மத்து, இதனை மத்து பதல். இதனை இரண்டு ஹரக்கத்துக்கள் நீட்ட வேண்டும். யுரா இல்லை ஊன என்ற வார்த்தையை. அதே போன்று ஹாபிஈன, அல் ஹாபிஈன, இங்கே பாருங்கள், யாவுக்கு முன்னால் ஹம்சா வந்திருக்கிறது, ஹம்சாவுக்கு கஸ்ரா வந்திருக்கிறது, இது மத்து பதிலாக இருக்கிறது. ஆகவே இந்த இடத்திலும் இரண்டு ஹரக்கத்துக்கள் நீட்ட வேண்டும். இது நடுவில் வந்திருக்கக்கூடிய இதுக்கு உதாரணம். அடுத்ததாக இறுதியில் வந்திருக்கக்கூடிய மத்து பதிலுக்கு உதாரணம் ரஆ. பாருங்கள், ஹம்சா வந்திருக்கிறது, அதுக்கு அதுக்கு அடுத்ததாக மத்துடைய எழுத்து வந்திருக்கிறது. ஆகவே மத்துடைய எழுத்துக்கு முன்னால் ஹம்சா வந்திருக்கிறது, ரஆ. அதே போன்று வஜாஉ, வஜாஉ என்று சொல்லும் பொழுதும் மத்துடைய எழுத்துக்கு முன்னால் ஹம்சா வந்து அங்கே அதற்கு பம்மா வந்திருக்கிறது, வஜாஉ மத்து பதல். அதே போன்று ஆபா இ, இ என்ற இடத்தில், ஆபா என்ற இடத்தில் இல்லை, இ என்ற இடத்தில் பாருங்கள், யாவுக்கு முன்னால் ஹம்சா வந்து அதற்கு கஸ்ரா வந்திருக்கிறது. ஆகவே இந்த விதத்தில் மூன்று விதத்திலும் இந்த மத்து பதல் வரக்கூடியதாக இருக்கிறது. இப்போ மத்து பதிலை நாம் பார்க்கும் பொழுது உண்மையாகவே அடிப்படையான மத்துக்கும் இதற்கும் மத்தியில் உள்ள வித்தியாசம் என்னவென்று சொன்னால், அடிப்படையான மத்தில் மத்துடைய எழுத்துக்கு முன்னால் ஹம்சாவை தவிர வேற எந்த எழுத்து வந்தாலும் நாம் அதற்கு அடிப்படையான மத்து என்று சொல்வோம். அந்த இடத்தில் ஹம்சா வரும் பொழுது நாம் அதற்கு மத்து பதல் என்று அழைக்கிறோம். ஆகவே இந்த இரண்டு மத்துகளையும், மத்து பதில் அடிப்படையான மத்து, அதே போன்று அதனுடன் இணைந்திருக்கக்கூடிய மத்து பதில், அதே போன்று இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்புகளில் பார்க்க இருக்கக்கூடிய மத்து சிலா சுகரா, மத்துல் ஐவால், இவைகளிலும் நாம் இரண்டு ஹரக்கத்துக்கள் தான் நாம் நீட்டி ஓத வேண்டும். அதனை விட நாம் நீட்டுவது தவறாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய வாரங்களில் ஏனைய மத்துகளை நாம் பூர்த்தி செய்ய இருக்கிறோம். அதற்காக வேண்டி அல்லாஹ் நமக்கு ஆஹ் அருள் பாலிக்க வேண்டும். ஆஹ் ஆகவே வல்ல இறைவன் அவனுடைய திருவேதத்தை அவனுக்கு திருப்தியான அவன் பொருந்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் ஓதி அதனை வாழ்க்கையில் எடுத்து அமுல்படுத்தி அவனுக்கு சிறந்த அடியார்களாக வாழ்ந்து மடியக்கூடிய வாய்ப்பினை அனைவருக்கும் அல்லாஹ் தர வேண்டும் என்று கேட்டு முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.